இதுவரை கேட்டது புட்டபர்த்தி பிரசாந்தி நிலையம் பற்றிய ஓர் அறிக்கையாகும். அடுத்தபடியாக நாம் கேட்கவிருப்பது பேராசிரியர் சூரியநாராயணனின் முத்துசுவாமி தீட்சிதர் பற்றிய கிருதிகள். அதற்கடுத்தபடியாக கடைசி இருபத்தி ஐந்து நிமிடங்களில் நாம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருவோம். டாக்டர் நாகசாமியின் பங்களிப்பு பற்றி அவருடைய புதல்வர் மோகன் நாகசாமி பேச இருக்கிறார். முதலில் நாம் சூரியநாராயணன் கூறும் இரண்டாவது பகுதி முத்துசுவாமி தீட்சிதர் பற்றி செவிமடுப்போம். இதோ பேராசிரியர் சூரியநாராயணன் சென்னையிலிருந்து பேசுகிறார்.
அன்பிற்கினிய ஞானமயம் நேயர்களுக்கு சந்தானம் சூரியநாராயணன் அன்பு வணக்கங்கள். இந்நிகழ்ச்சியிலே என்னை உற்சாகப்படுத்தும் திரு கல்யாண்ஜி அவர்களுக்கும் ஞானமயம் குழுவினருக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற எபிசோடிலே நாம் முத்துசாமி தீட்சிதர் பற்றி பேசினோம். அவர் கங்கையிலே ஸ்நானம் செய்த செய்த பொழுது அவருடைய குருவான சிதம்பரநாத யோகி என்பவர் உனக்கு அங்கே ஒரு பரிசு கிடைக்கும் என்று சொன்னார். அதை பற்றி பேசினோம். அது என்ன பரிசு? ஸ்ரீ முத்துசாமி தீட்சிதர் அவர்கள் மகா சோடசாட்சரி மந்திர உபதேசம் பெற்றவர். அதையே அவர் தியானித்து தவம் இருந்ததால் அவருக்கு அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அமைந்தது. ஸோ அந்த நேரத்திலே அவர் கங்கையிலே ஸ்நானம் செய்து கையை நீட்டிய பொழுது அவர் கையிலே ஒரு அற்புதமான ஒரு வீணை ஒன்று கிடைத்தது. அந்த வீணை வந்து நாம் இப்பொழுது பார்க்கும் வீணைகள் கடைசி பக்கம் மேற்புறம் வளைந்திருக்கும். ஆனால் அந்த வீணை வந்து நாம் இப்போ பார்க்கும் வீணை கீழ்ப்புறம் வளைந்திருக்கும். ஆனால் அதனுடைய முடிவு மேற்புறமாக வளைந்திருக்கும். நமது இந்திய அரசாங்கம் அவருடைய பெயரிலே ஒரு தபால் தலை வெளியிட்டுள்ளது. அதிலே இந்த அழகான ஒரு சித்திரத்தை நம்ம பார்க்கலாம். அதிலே மேற்புறம் அது வளைந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அற்புதமான வீணையிலே ஸ்ரீராம என்ற எழுத்தும் பொறித்திருந்தது. ரொம்ப ஒரு அதி அதிசயத்தக்க விஷயம் இது. இதற்கு பிறகு அவருடைய குருநாதர் சித்தரின் ஆணைக்கு உட்பட்டு சென்னையில் உள்ள மணலிக்கே திரும்பினார். மணலியில் இருந்து தம்பியிடம் திருத்தணி சென்று அங்கே புஷ்கரணியில் ஸ்நானம் செய்துவிட்டு மலையேறி கொண்டிருந்த போது வழியில் முருகக் கடவுள் ஒரு கிழவர் வேடத்தில் முன் தோன்றி, முத்துசுவாமி வாயை திற என்று அவர் வாயில் கற்கண்டை போட்டு ஆசீர்வதித்து மறைந்தார். அவரை பின்தொடர்ந்த தீட்சிதருக்கு முருகக் கடவுள் மயில் அமர்ந்து காட்சியளிக்க அதை கண்ட தீட்சிதர் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக ஸ்ரீ நாதாதி குருகுஹோ ஜெயதி என்ற மாயாமாளவ ராகத்தில் ஒரு கீர்த்தனையை பாடி அனைவரும் மகிழ்வித்தார். இதுதான் தீட்சிதரால் பாடப்பட்ட முதல் கிருதியாகும். இதற்கு பிறகு அவர் ஆயிரக்கணக்கான கிருதிகள் வெவ்வேறு தாளங்களிலே வெவ்வேறு ராகங்களிலே அமைத்தார்.
அதனால் இவர் இயற்றிய கிருதிகளுக்கு முருகனின் பெயரையே குருகுஹ என்ற முத்திரையாக வைத்தார். இவருடைய பாடலிலே ஏதாவது ஒரு இடத்திலே குருகுஹ என்ற வார்த்தை வரும். இதற்கு பிறகு ஆனந்த பைரவி ராகத்தில் மானச குருகுஹ ரூபம் என்ற தன் இரண்டாவது கீர்த்தனையை இசைத்தார். பிறகு காஞ்சிபுரம் சென்று சில காலம் தங்கி ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மனை தரிசித்த பல கீர்த்தனையை இயற்றினார். இவருடைய இசைக்கு மயங்காத தெய்வங்களே இல்லை என்று சொல்லலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இவருடைய பஞ்சதர கீர்த்தனைகள், நவாவரண கீர்த்தனை எல்லாம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இவருடைய வாழ்க்கையிலே சில பல அற்புத சம்பவங்கள் நடந்தன. அந்த அற்புத சம்பவங்களிலே ஒன்று, இவருடைய சிஷ்யர்கள் நிறைய பேர் உண்டு. அவர்களே தம்பையா என்று சொல்லக்கூடிய தம்பியப்பன் என்றும் சில பல நூல்களில் காணப்படுகிறது. அவர் இவரிடம் சிஷ்யராக அழகாக பாடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு மிக கொடுமையான ஒரு வயிற்று வலி வந்து சேர்ந்தது. வயிற்று வலியால் துடிக்க ஆரம்பித்தார். என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை. தீட்சிதர் காலிலே சரணடைந்து தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுது தீட்சிதர் தன்னுடைய ஞான திருஷ்டியிலே அவருக்கு பிரகஸ்பதி, அதாவது குரு கிரகமும் சனி கிரகமும் சரியாக அமையவில்லை என்பதை கண்டறிந்தார். ஸோ இந்த இரு கிரகங்களை நாம் சரி செய்துவிட்டால் இவருடைய வயிற்று வலி தீர்ந்துவிடும் என்று அவர் தீர்மானித்தார். அதன்படி அப்பொழுது ஒரு அருமையான ஒரு கீர்த்தனையை இயற்றி அதை பாட சொன்னார். அந்த கீர்த்தனை அடானா ராகத்தில் அமைந்தது. பிரகஸ்பதே தாராபதே என்ற ஒரு கீர்த்தனை ஆகும். அதற்கு பிறகு சனீஸ்வரன் வீணை திவாகர தனுஜம், அதாவது சனீஸ்வரன் வீணை யதுகுல காம்போஜி ராகத்திலே ஒரு கீர்த்தனையும் அவர் இயற்றினார். அந்த சிஷ்யன் தம்பியப்படம், நீ இந்த கீர்த்தனை எடுத்து தொடர்ந்து பாடுவார் என்று சொன்னார். அவரும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் அதை தொடர்ந்து ஒரு ஸ்லோகம் போல தவமாக செய்து வந்தார். அவர் வயிற்றுவலி முற்றிலுமாக மறைந்தது. இதை கண்ட தீட்சிதருடைய மற்ற சிஷ்யர்கள் மற்ற கிரகங்களும் இதுபோல் பாட வேண்டும், மக்கள் பயன்பெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்கள். அந்த வேண்டுகோளை ஏற்று தீட்சிதர் அவர்கள் நவகிரகம் ஒன்பது கிரகங்கள் மேலும் அவர்கள் கீர்த்தனைகளை இயற்றினார்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சில கீர்த்தனைகள் அதுவரை பாடப்படாத மத்திய தாளம், துருவ தாளம் என்ற தாளங்களிலே அமைந்தது. பொதுவாக கர்நாடக சங்கீதத்திலே நாம் ஆதி தாளம் எளிதில் எல்லோரும் போடக்கூடிய தாளம், பிறகு ரூபக தாளம், கண்டச்சாப்பு தாளம், மிஸ்ரச்சாப்பு தாளம், இந்த நாலு தாளங்களிலே பல கீர்த்தனைகள் பல மகான்கள் இயற்றியிருக்கிறார்கள். பொதுவாக ஆதி தாளத்திலே நிறைய கீர்த்தனைகள் பார்க்கிறோம். ஆனால் இந்த நவக்கிரக கீர்த்தனையில் இவர் இந்த இந்த அபூர்வ தாளங்களை அமைத்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இவருடைய இந்த நவக்கிரக கீர்த்தனைகளை நாம் யூடியூப் போன்ற வலைதளங்களில் நாம் பதிவிறக்கம் பண்ணி நம்முடைய கிரகத்துக்கு என்ன தேவையோ அந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இந்த பாடல்களை நாம் ராகத்தில் தான் பாட வேண்டும் என்பதில்லை. அதை நாம் வந்து உச்சரித்தாலே போதும், ஸ்லோகம் போல் படித்தாலே போதும். அப்படிப்பட்ட மந்திர சப்தங்கள் நிறைந்த ஒரு கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். ஆகவே இதை நாம் வந்து பாடல்களாக கேட்டாலும் புண்ணியம், நாம் அதை படித்தாலும் புண்ணியம். ஸோ இந்த கீர்த்தனைகளை அனைவரும் கேட்டு பலன் பெறும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கீர்த்தனைகள் என்னென்ன, அவற்றில் என்ன குறிப்பிடுகிறார் என்பதை பற்றி பின்வரும் ஒரு எபிசோடில் நாம் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.
அன்மியூட் பண்ணிக்கங்க சார். அன்மியூட் பண்ணிக்கங்க.
நன்றி சூரியநாராயணன். நேயர்கள் கேட்டது சென்னையிலிருந்து பேராசிரியர் சூரியநாராயணன் வழங்கிய முத்துசுவாமி தீட்சிதர் கிருதிகள் பற்றிய இரண்டாவது பகுதியை கேட்டோம். நேயர்களே, முக்கிய அறிவிப்பு.